உலைக்களம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அமெரிக்கா இந்தியா மீது தொடுத்து வரும் வரி தாக்குதல் மட்டுமல்ல, இந்தியா மீது சுமத்தி வரும் பழிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி சீனாவிலே நடந்த எஸ்சிஓ மாநாடு, ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மாநாட்டில் மோடி, ஜி, புத்தின் ஆகியோர் ரொம்ப நெருக்கமாக உறவாடியது பற்றி ஒரு சில செய்திகளை பகிர்ந்து கொள்வதுதான் என்ற நோக்கம். நண்பர்களே, அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் வந்ததற்கு பிறகு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள் மீதும் கடுமையான வரி விதிப்பை அறிவித்தார். அது நட்பு நாடாக இருந்தாலும் சரி, பகை நாடாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் வரி தான். ஏன்னா எல்லாரும் வந்து எங்களை அமெரிக்காவை கொள்ளையடிக்கிறாங்க என்று சொல்லி வரியை விதித்தார். அது இந்தியாவுக்கு மட்டும் கூடுதலாக வரியை போட்டார். என்னென்னா, நீ வந்து ரஷ்யாவிட்ட வந்து எண்ணெய் வாங்குறதுனால எண்ணெய் வாங்குறதுனால கிடைக்கக்கூடிய லாபத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு வந்து ரஷ்யாக்காரன் வந்து உக்ரைனை வந்து தாக்குறான், பல பேர் கொல்றான், ஆகையினால வந்து உனக்கு நான் கூடுதலாக வரி போட போகிறேன்னு சொல்லி இருபத்தஞ்சி சதவீதம் வரி, இருபத்தி அஞ்சு சதவீதம் வந்து அபராதம் என்று போட்டு கடந்த இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து அமலுக்கு வந்துருச்சு. அது ஒரு தனி விவகாரம். இந்தியா மீது இவ்வளவு பெரிய வரியை போட்ட ட்ரம்ப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு பத்தொம்பது பர்சன்ட் தான் வரி போட்டிருக்கிறார். அதுக்கான காரணங்கள் வேறு, அதை பற்றி அப்புறம் வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். இப்படி கடுமையான வரி விதிப்பு, அதை தொடர்ந்து வந்து இந்தியாவினுடைய அமெரிக்காவின் ஏற்றுமதி தடைபடுவது, இப்படி சிக்கல்கள் அதிகரிக்க அதிகரிக்க திடீர்னு நம்ம மோடிஜி தேசபக்த வேஷத்தை ரொம்ப தீவிரமாக போட ஆரம்பித்தார். இப்போ ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு இந்தியா தான் நம்முடைய வந்து அடிப்படையான லட்சியம், அதை நோக்கி போகணும். அதனால் இந்திய மக்களெல்லாம் இந்திய பொருளே வாங்கணும் என்று அறிவித்தார். பிஜேபி மாநிலங்கள் எல்லாம் இந்த இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து என்னமோ இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஒரு மூணு மாதத்துக்கு இந்திய பொருளை தான் வாங்கணுங்கிற பிரச்சாரத்தை நாடு முழுவதும் அவர்கள் செய்ய போவதாக மோடி அறிவித்திருக்கிறார். பிஜேபி ஆளும் மாநிலங்களில் இந்திய பொருளே வாழ்ந்து இந்தியனாக இருன்னு ஒரு காலத்தில் பேசினாங்க, அதை மீண்டும் இவர்கள் பேசுகிறார்கள். இப்போ மோடி வந்து ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு இந்தியா என்று பேசி கொண்டிருப்பது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா வந்து ஒரு பெரிய முன்னேறிய நாடாகும். என்ன ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னா இருபது வருஷம் இருக்குது, இன்னும் இருபது இருபத்தி ரெண்டு வருஷம், இன்னும் இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்தில் வந்து மோடி இருப்பாரா, பதவியில் இருப்பாரா இருப்பாரா நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க இலக்கை வந்து எங்கே கொண்டு வைக்கிறாங்கன்னா இன்னும் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பின்னால் கொண்டு வைக்கிறாங்க. இப்போதைக்கு ஒன்றும் ஆகாதுன்னு அர்த்தம் அதுக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் திடீரென்று தேசபக்த வேஷத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர்கள் போட ஆரம்பித்திருக்கிறார்கள். இது ஏன்?
என்பதுதான் நம்ம இன்றைக்கு பார்க்க வேண்டியிருக்குது. இப்போது இந்திய பொருளே வாங்கு, இந்திய பொருளே வாங்குன்னு சொல்கிறாங்களே, வந்து இப்போ இந்திய பொருள்னு என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியல. இந்திய பொருள்னு ஏதாவது இருக்குதா நமக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்திய பொருள், சுதேசி பொருள்னு சொன்னால் காவி துணி, உத்தராட்சம், திருவோடு, இதுதான் இந்திய பொருள் மாதிரி தெரியுது. வேறு எந்த பொருளும் இந்திய பொருளாக நமக்கு தெரியல. இப்போ நாம் பயன்படுத்துகிற சாதாரண செல்ஃபோன்லேருந்து, செல்ஃபோன் அப்ளிகேஷன்லேருந்து, வேறு மருந்துலேருந்து எல்லாம் எந்த பொருளும் இந்திய பொருள் என்று சொல்லுகின்ற பொருள் என்று எதுவும் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் எதுவும் நமக்கு தெரியல. அப்போது இதை பற்றி தான் நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. இதை பற்றி யோசிப்பதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இன்றைக்கி சீனாவோடு மிக நெருக்கமான உறவை மோடி வந்து அறிவித்திருக்கிறார். நாம் வந்து பகையாளிகள் அல்ல, நாமெல்லாம் பங்காளிகள். We are not rivals, we are partners என்று அறிவித்திருக்கிறார். எப்போ வந்து சீனாவும் இந்தியாவும் பார்ட்னர் ஆனாங்க? இதை பற்றியும் சில விஷயங்களை நாம் பண்ண தெரிஞ்சுக்கணும். அதே போல் சீனாவில் நடந்த இந்த எஸ்சிஓ உச்சி மாநாடு, இந்த எஸ்சிஓ அமைப்பு, இதை பற்றி நான் சில விஷயங்களை தெரிந்து கொள்வது அவசியம் என்று நான் கருதுகிறேன். இந்த எஸ்சிஓ என்கிற அமைப்பு இருக்கிற ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் என்கிற இந்த அமைப்பு ரஷ்யாவும் சீனாவும் சேர்ந்து அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் ஒரு ஐந்து உஸ்பெகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், கசகஸ்தான் இப்படிப்பட்ட சில நாடுகளெல்லாம் வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் அந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் என்று சீனாவை மையப்படுத்தி தான் அந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ இன்றைக்குமே எஸ்சிஓனுடைய செயலகம் வந்து வந்து சீனாவில் தான் இருக்குது, பீக்கிங்கில் தான் இருக்குது. ஒரு பக்கம் இருக்கட்டும். ரஷ்யாவும் சீ சீனாவும் சேர்ந்து தங்களுடைய வந்து செல்வாக்கு மண்டலத்தை உறுதி செய்வதற்காக அவர்கள் உருவாக்கினார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து பாகிஸ்தானும் இந்தியாவும் சேர்ந்து வந்து சேர்ந்தது. யார் ஆட்சி காலத்தில்? மோடி ஆட்சி காலத்தில் அவர்கள் அந்த எஸ்சிஓவில் மாறினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈரான் சேர்ந்தது. இப்படி சில நாடுகள் சேர்ந்து இன்றைக்கி பத்து நாடுகள் அந்த எஸ்சிஓவில் வந்து இருக்குது. இது அல்லாமல் வேறு சில நாடுகள் வந்து பார்வையாளர்களாக இதில் இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பொருளாதார ஒத்துழைப்புக்கான ஒரு அமைப்பாக அது உருவாக்கப்பட்டு, ஒரு ரீஜனல் பிளாக் என்கிற அளவில் வந்து அது உருவாக்கப்பட்டது. முழுக்க முழுக்க ரஷ்யா, சீனா இரண்டு நாடுகளுடைய பொருளாதார நலனை மையமாக கொண்டு தான் அவை உருவாக்கப்பட்டது. அதில் நம்ம மோடிஜியும் சேர்ந்தார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது இந்த சூழ்நிலையில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு இப்போ வந்து ரெண்டு பேரும் நாங்கள் வந்து இப்போ பகையாளிகள் அல்ல பங்காளிகள் அப்படின்னு சொல்லி மோடி அறிவிச்சிருக்கிறாரே, இவர்கள் எப்போது பங்காளிகள் ஆனார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில அது ரெண்டுமே அப்போ அப்போது தான் விடுதலை அடைந்த நாடுகளாக இருந்தன. ஆனால் நேரு காலத்தில் சீனாவோடும் இந்தியாவோடும் சீனாவும் இந்தியாவும் ஒரு நெருக்கமான நட்பு நாடுகளாக இருக்க வேண்டும் என்று பஞ்சசீல கொள்கை என்ற கொள்கையெல்லாம் அறிவித்தார்கள். இப்போ இன்றைக்கி எஸ்சிஓ மாநாட்டில் கூட ஜி அதை சொல்லியிருக்கிறார், பஞ்சசீல கொள்கையை நான் பின்பற்றணும்னு. ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக வந்து அப்படி நட்பு நாடுகளாக இருந்தன. நான் சிறுவனாக இருக்கும் பொழுது அப்பெல்லாம் கோஷமெல்லாம் எப்படி இருக்கும்னு சொன்னால், இந்தி சீனி பாய் பாய், இந்தியாவும் சீனாவும் வந்து வாழ்க வாழ்கங்கிற மாதிரி ஒரு கோஷம் அது என்று ஒரு கோஷம் இருக்கும். அப்படி நட்பு பாராட்டிய காலத்தில் இந்த மோடிஜியினுடைய மூலவர்களான ஆர்எஸ்எஸ் மிக கடுமையாக இருந்தது எதிர்த்தது. சீனாவுடன் உறவு வைத்துக் கொள்ளவே கூடாது, சீனா என்கிற இந்த கம்யூனிஸ்ட் நாடு இந்தியாவை கபலீகரம் செய்ய காத்திருக்கிறது, நேரு தப்பு பண்ணுறாரு, அவரோட நட்பு வச்சுக்கூடாதுன்னு சொல்லி மிக கடுமையாக கோல்வால்கர் எதிர்த்தார். திபெத்தை வந்து சீனா தன்னோடு இணைத்து கொண்ட போது அதை நேரு ஆதரித்தார். ஆனால் ஆர்எஸ்எஸ் வந்து கடுமையாக எதிர்த்து, பாத்தியா பாத்தியா இப்போ திபெத்தை பிடிச்சிக்கிட்டான், அடுத்து டெல்லியை பிடிச்சிக்குவான் என்றெல்லாம் மிரட்டினார்கள். இப்போ முழுக்க முழுக்க சீன எதிர்ப்பு என்பதை சமீப காலம் வரையில் கடைபிடித்த ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் எப்போது சீனாவோடு நட்பு நாடுகளாக மாறினார்கள், ஏன் மாறினார்கள் என்பதுதான் இன்றைக்கு நாம் பரிசீலிக்க வேண்டிய வந்து கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஒரு யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தை வந்து நேரு வந்து தவறுதலாக வந்து ஒரு ஒரு சரியான வந்து பார்வையில் அதை அமெரிக்காவினுடைய பேச்சை கேட்டு யுத்தத்தை நடத்தி வந்து அடி வாங்கினதான் மிச்சம். அது ஒரு பக்கம் போகட்டும். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக நமக்குள்ளே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலே என்கிற நட்பு என்பது பெருசாக ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி வந்து பதிமூணில் ஒரு சின்ன மோதல் ஏற்பட்டது, பதினஞ்சில் ஒரு மோதல், பதினேழில் மோதல். அதெல்லாம் தாண்டி தொடர்ச்சியாக வந்து எல்லையில் வந்து நமக்கும் சீனாவுக்கும் இடையிலான ஒரு பகை உணர்ச்சி அல்லது வந்து ஒரு கசப்பு உணர்ச்சி தான் நிலவியதை தவிர நட்பு என்பது இல்லை. ஆனால் இந்த நிலைமையை போக்குவதற்கு ரா ராஜீவ் காந்தி அவர் பிரதம மந்திரியாக இருந்தபோது சீனாவுக்கு பயணம் செய்தார். ஒரு முப்பத்தி நாலு ஆண்டு கால இடைவெளியில் ஒரு பிரதம மந்திரி சீனாவுக்கு போனது ராஜீவ்காந்தி தான். அப்போது நாம் வந்து இப்படி பகைமை பாராட்டக்கூடாது, நட்பை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று அவர் ஒரு முடிவெடுத்தார். அதற்கு வேறு காரணங்கள் இருக்குன்னா அதை அப்புறம் பார்ப்போம். அப்படி நட்பை உருவாக்கி கொள்வதற்கு அவர்கள் முயற்சித்தார்கள். அதற்கு முன்னாடி வாஜ்பாய், இதே பிஜேபியினுடைய வாஜ்பாய் ஜனதா கட்சி ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் முதன்முறையாக அவர் வாஜ்பாய் வெளியுறவுத்துறை அமைச்சராகும் பொழுது சீனாவுக்கு போயிட்டு வந்தார். இப்போ நட்பு பாராட்டணும் அப்படி இப்படின்லாம் பேச ஆரம்பித்தாங்க. ஆனாலும் கூட அது அப்படியே தான் தொடர்ந்தது. பெரிய அளவுக்கு நட்புறவு வளரவில்லை. இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த லடாக் பகுதியில், கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில ஒரு இராணுவ மோதல் நடந்ததை நாம் அறிவோம். அப்போது கொரோனா காலம், இந்திய இராணுவ வீரர்கள் இருபது பேர் கொல்லப்பட்டார்கள்.
அப்போது சீன இராணுவம் பெ பெரிய அளவுக்கு அந்த இடத்தை ஆக்கிரமித்தது என்றெல்லாம் சொன்னார்கள். இப்போ இன்றைக்கும் சுப்பிரமணிய சாமி என்ன சொல்லிட்டு இருக்காருன்னு சொன்னால், ப பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் இந்திய நிலப்பகுதியை சீனா ஆக்கிரமித்து விட்டது, மோடிக்கு தைரியமே இல்லை, இவன் வந்து ஒரு கோழை என்றெல்லாம் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கார். ராகுல் காந்தி அதே சொல்கிறார், சீனா வந்து அத்துமீறி நம்முடைய பகுதியை ஆக்கிரமிச்சிருக்கிறது, மோடி வந்து சீனா பேரே சொல்ல மாட்டேங்கிறாருன்னு சொன்னால் ராகுல் காந்தி பேசி கொண்டிருக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் எல்லை பகுதியிலே சீனா தன்னுடைய நிலையை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது உண்மைதான் உண்மைதான். அது ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த மோ இராணுவ மோதல் நடந்ததற்கு பிறகு மோடி என்ன செய்தார்? சீனாவுடனான உறவை கொஞ்சம் கட் பண்ணார். சீனாவிலிருந்து வருகின்ற மூலதனத்தை தடை செய்தார். சீனாவிலிருந்து வருகின்ற இந்த செல்போன் அப்ளிகேஷன்ஸ், டிக்டாக் போன்ற அப்ளிகேஷனை எல்லாம் தடை செய்தார்கள். சீனாவுக்கு போகிறதுக்கான வந்து யாத்திரை வந்து யாத்திரை அதாவது இந்த கைலாசா யாத்திரை என்பது தடை செய்யப்பட்டது. இப்படி சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவில் ஒரு முருகல் நிலை ரெண்டாயிரத்தி இருபது தாக்குதலை தொடர்ந்து வந்தது. ஆனால் கடந்த ஆண்டு என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து அந்த எல்லை பிரச்சனையை பேசுகிறோம், நம்ம வந்து நட்பை வந்து உறுதிப்படுத்துவதற்கு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபதில் போன ஆண்டு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி சீனா என்ன நிபந்தனைகளை விதித்தோ அந்த நிபந்தனை ஏற்றுக்கொண்டு இந்தியா சீனாவிடம் பணிந்தது. பஃபர் சோன் என்று ஒரு புதிய கோட்பாட்டை உருவாக்கினார்கள். அந்த பஃபர் சோன் சொன்னால் அந்த எல்ஏசி என்று சொல்லப்படுகின்ற லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல், இந்த நம்ம இந்தியாவினுடைய இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் எனக்கு கட்டுப்பாட்டு கோட்டில் ஏற்கனவே இந்தியா எந்த இடங்களிலெல்லாம் கண்காணித்து வந்ததோ அந்த இடங்களை கண்காணிக்க வேண்டும் என்றால் சீனாவினுடைய அனுமதியோடு தான் கண்காணிக்க வேண்டும் என்று ஒத்துக்கொண்டு கையெழுத்து போட்டுவிட்டு வந்தார்கள். சீனா தொடர்ந்து வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், வந்து அருணாச்சல பிரதேசம் எங்களுடைய பகுதி, சீனாவினுடைய பகுதி, அது இந்தியாவினுடைய பகுதி அல்ல என்று தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அருணாச்சல பிரதேசத்தை ஒட்டிய வந்து நிறைய கிராமங்களை உருவாக்குகிறார்கள். அங்கே இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் சீன பேரை வைக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து அந்த பகுதியை தன்னுடைய பகுதி என்று அவர்கள் பேசி வருகிறார்கள். ஆனால் மோடி வாயை திறந்து பேச மாட்டேங்கிறாரு. இப்போது வந்து காஷ்மீர் பகுதியில் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் என்கிற பெயரால் ஒரு நீண்ட வந்து பாதையை வந்து சீனா அமைத்து கொண்டிருக்கிறது. ஒரு கிட்டத்தட்ட ஐரோப்பா வரலையும் போகிற ஒரு பாதையை அவர்கள் போடுகிறார்கள். அந்த பாதை வந்து இப்போ பாகிஸ்தானுடைய இந்த காஷ்மீர் பகுதி, பாகிஸ்தான் வசம் இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதியிலேருந்து ரோடு போகுது. அதை வந்து மோடிஜியால் ஒன்றும் பண்ண முடியலை. ஆக இப்படி ரெண்டாவது காஷ்மீரை வந்து இந்தியாவினுடைய ஒரு பகுதி என்று சீனா எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்வதே இல்லை. இப்போ காஷ்மீர்லேருந்து யாராவது சீனாவுக்கு போகணும்னு சொன்னால் அது விசா வந்து இந்திய விசாவில் வந்து பாஸ்போர்ட்டில் கொடுக்க மாட்டாங்க, தனியாக வந்து ஒரு சீட்டில் தான் எழுதி ஒட்டுவாங்க. ஆ இப்படி காஷ்மீரை அவர்கள் ஒத்துக்கொள்வதில்லை. இப்படி இந்தியாவுக்கு எதிரான பல நிலைப்பாடுகளை இன்னமும் சீனா வைத்திருக்கிறது. இப்போ க சமீபத்தில் நடந்த அந்த மோதல் இருக்கு இல்லையா, பஹல்காம் மோதல், அந்த மோதலை தொடர்ந்து உருவான வந்து சண்டையில் வந்து முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாகத்தான் சீனா செயல்பட்டது. இராணுவ உதவியை செய்தது, உளவு தகவல்களை சொன்னது, இதெல்லாம் வெளியில் வந்த தகவல்லாம் நமக்கு தெரியும். ஆக இந்த அளவுக்கு இந்தியா வந்து மிகப்பெரிய எதிரி, பாகிஸ்தானை வந்து உண்டு இல்லைன்னு பார்த்துடணும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகின்ற மோடிக்கு எதிராக நீங்கள் சீனா வந்து பாகிஸ்தானை ஆதரிக்கிறதை நம்ம பார்க்குறோம். இப்போது இவ்வளவு இந்த அளவுக்கு பல்வேறு நிலைகளில் இந்தியாவுக்கு எதிரான நிலையில் செயல்படுகின்ற சீனாவோடு இப்போ வந்து மோடி வந்து நாங்கள் வந்து பகையாளிகள் அல்ல, பங்காளிகள் தான் என்று பேசுகிறாரே, இதற்கு என்ன காரணம் என்பதை நான் வந்து பரிசீலிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அதாவது நம்முடைய எல்லைப்புறங்களில் இருக்கக்கூடிய நாடுகளோடு நட்புறவு பாராட்டுவது என்பது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நட்புறவு பாராட்டுவது தான் எல்லா வகையிலும் நல்லது. மோதல் போக்கு என்பது எந்த காலத்திலையுமே ஆகாது, அதனால் பலன் கிடையாது, நஷ்டம்தான் அதிகம். ஆகையினால் நண்பர்களாக இருப்பது நல்லது தான். ஆனால் நீங்கள் நேற்று வரை பகையாளி என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு நம்முடைய வந்து எதிரி என்று சொல்லப்படுகின்றவர்களுக்கு ஆதரவளிக்கின்ற ஒரு நாட்டோடு ஏன் நீங்கள் இணங்கி போகிறீர்கள்? நான் இணங்கி போகக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லலை, ஏன் போகிறீர்கள் என்பதுதான் நம்முடைய கேள்வி. அப்போ அதுக்கான காரணங்களை தான் நாம் வந்து பார்க்க வேண்டும். அப்போது இந்த நடையில் எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், இன்றைக்கி சீனா சீனா வந்து கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளிலே சீனா உலகின் மிகப்பெரிய சக்தியாக பொருளாதார, இராணுவ, தொழில்நுட்ப, அறிவியல் வல்லரசாக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. அதை யாரும் மறுக்கவே முடியாது. இப்போ அமெரிக்காக்காரனே பார்த்து பயப்படுறான். இப்போ சீனா இந்தியா மீது வரி போட்டது மாதிரி சீனா மீதும் பெரிய வரி போட்டாங்க. ஆனால் சீனா என்ன அறிவித்தது, நீ என்ன வேணாலும் போட்டுக்க, அதை என்னால் சமாளிக்க முடியும், நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. அதனாலே வாயை மூடிக்கொண்டு அந்த வரியெல்லாம் குறைத்து விட்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கு இந்தியாவும் பல்வேறு நாடுகளோடு வர்த்தகத்தை மேற்கொண்டிருக்கிறது. அப்படி வர்த்தக கூட்டாளிகளாக இருக்கின்ற கூட்டாளிகளில் அமெரிக்காவும் சீனாவும் தான் டாப் ஒன் அண்ட் டூ. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவோடு வர்த்தகம் செய்கின்ற நாடுகளில் சீனா தான் முதல் நிலையில் இருக்கிறது, ரெண்டாவது நிலையில் தான் அமெரிக்கா இருக்குது. இந்தியா வந்து வர்த்தகம் செய்கின்ற உலகின் முதல் பத்து நாடுகளை எடுத்துக்கொண்டால், அதாவது America, China, Russia, Germany, France, England, Iran, Saudi Arabia, Indonesia போன்ற ஒரு பத்து நாடுகளை எடுத்துக்கொண்டால், இந்த பத்து நாடுகளோட வியாபாரத்தில் இந்தியாவுக்கு மற்ற நாடுகளுடைய வந்து வர்த்தகத்தில் வந்து ஒரு பற்றாக்குறை தான் இருக்குது. ட்ரேட் டெபிசிட். ட்ரேட் டெபிசிட்னு சொன்னால் நாம் ஏற்றுமதி செய்வது குறைவாகவும் அந்த நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதும் அதிகமாக இருக்கிறது என்றதற்கு பொருள். ஆனால் அமெரிக்காவோடு மட்டும்தான் அமெரிக்காவுக்கு நான் அதிகமான அளவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம், குறைவான அளவுக்கு இறக்குமதி செய்கிறோம். அதனால வருஷத்துக்கு ஒரு மூன்றரை மூணே முக்கால் லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள டாலர் நமக்கு கிடைக்குது. இந்த டாலரை வச்சுக்கிட்டு தான் மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய பற்றாக்குறையை நான் சமாளித்து வருகிறோம். வேறு சில வருமானங்களும் இருக்குது, டாலர் வருமானம், அது இருக்கட்டும். ஆக இந்த அடிப்படையில் பார்த்தா அமெரிக்காவோடு வர்த்தகம் என்பது நமக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான வர்த்தகமாக இருக்கிறது. இருந்த போதும் ஏன் சீனாவுடனான வர்த்தகம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது? இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய வரலாற்றில் இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு மோடி ஆட்சி காலத்தில் தான் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தகம் என்பது இரண்டு மடங்காக அதிகரித்திருக்கிறது. சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தக பற்றாக்குறை, அதாவது இந்தியா வந்து ஒரு ஒன்னேகால் லட்சம் கோடி ரூபாய்க்கு சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணுது, ஆனால் கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே இறக்குமதி பண்ணுது. இப்போ பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே இறக்குமதி செய்கிறது என்று சொன்னால் ஏன் இவ்வளவு பெரிய இறக்குமதியை சீனாவிடமிருந்து செய்கிறது? அப்போ என்னென்னவெல்லாம் இறக்குமதி பண்ணுறாங்க? இப்போ இவ்வளோ பெரிய இறக்குமதி பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த இறக்குமதியை சார்ந்து தான் இந்திய பொருளாதாரம் இயங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் அதற்கு அர்த்தம், இல்லைங்களா? ஆக இந்த முறையில தான் இன்னைக்கு வந்து சீனா தவிர்க்க முடியாத இந்தியாவின் பொருளாதார கூட்டாளியாக மாறி இருக்கிறது. ஆகையினால தான் மோடி வாயை மூடிக்கிட்டு எவ்வளவுதான் வந்து சீனா வந்து நிபந்தனைகளை போட்டாலும், எவ்வளவுதான் சீனா நம்முடைய எதிரிகளுக்கு துணையாக இருந்தாலும், இப்போ மோடி சொல்கிறார்ல, நாங்கள் வந்து பயங்கரவாதத்தை வந்து வேற ஒருத்தரும் அதை வந்து சகிச்சுக்கிறதுங்கிற பேச்சுக்கே கிடையாது, மன்னிக்கிறதுக்கு வேலையே கிடையாது. பயங்கரவாதிகளை மட்டுமல்ல, பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தருகின்றவர்களை நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம் அப்படின்னு சவால் அளிக்கிறார்ல. ஆனால் எந்த பயங்கரவாதிகளை பாகிஸ்தான் ஊக்கப்படுத்துகிறது என்று மோடி சொல்லுகிறாரோ, ஆர்எஸ்எஸ்காரன் சொல்கிறானோ, அதே பாகிஸ்தானுக்கு தான் சீனா மிகப்பெரிய அளவுக்கு தொடர்ச்சியாக உதவி செய்து வருகிறது. இதை யாரும் மறுக்கவே முடியாது. இப்போ அந்த எஸ்சிஓ மாநாட்டில் கூட பாகிஸ்தான் அதிபர் பேசியிருக்காரு, நாங்கள் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து அயர்ன் பிரதர்ஸ், நாங்கள் இரும்பு போல் வந்து உறுதியான சகோதரர்கள் என்று பேசியிருக்கிறார். அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக சீனா வந்து அவர்களுக்கு உதவி செய்கிறது. அப்போ ஏன் வாயை திறக்கல? ஐயா, எங்களுக்கு எதிர் நாடு வந்து சீனா, உங்களுக்கு நமக்கு நம்ம நிறையா வந்து வியாபார தொடர்பு இருக்குது, நீங்கள் எங்கள் எங்களுக்கு இந்த தொடர்பு நீடிக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு உதவி செய்யக்கூடாது என்று ஒரு வார்த்தை சொல்லலாமே. ஏன் சொல்ல மாட்டேங்கிறார் மோடி? சொல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்பது அந்த அளவுக்கு சீனாவை சார்ந்த பொருளாதாரமாக மாறி போயிருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய மருந்து உற்பத்தி துறை என்பது ஒரு நாலு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புக்கு மேலே உள்ள மருந்து உற்பத்தி துறை. இந்த மருந்து உற்பத்தி துறைனா அதன் மூலமாக ஏற்றுமதியில் நமக்கு வருவாய் கிடைக்குது, அதன் வழியாக பல லட்சக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குது, இன்னும் நம்முடைய மக்களுக்கு மலிவான விலையில் மருந்தும் கிடைக்குது. அப்போ இந்தியாவில் மருந்து உற்பத்தி என்பது வேற மிக முக்கியமான ஒரு துறை. அந்த துறை முழுக்க முழுக்க சீனாவை சார்ந்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மருந்து உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்கள் அனைத்தும் சீனாவிலிருந்து வருகின்றன. சரி, ரெண்டாவது, இந்தியாவிலேருந்து நம்ம எலக்ட்ரானிக் பொருட்களை, இந்த ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸு, செல்ஃபோனு இதெல்லாம் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம், அமெரிக்காவுக்கே ஏற்றுமதி பண்ணுறோம். அதற்கான மூலப்பொருட்கள் அறுபது சதவீதம் மூலப்பொருட்கள் சீனாவிலிருந்து வருகின்றன. அதே போல் பேட்ரி அங்கேருந்து வருது. ரெண்டாவது, இன்றைக்கி அதானியும் அம்பானி போன்றவர்கள்லாம், அதானி வந்து மிகப்பெரிய அளவுக்கு மூலதனம் செய்திருக்கிற இந்த சூரிய மின்சக்தி திட்டம் அது முழுக்க முழுக்க சீனாவிலிருந்து வருகிறது. ஆக இப்படி இந்தியாவினுடைய உற்பத்தி என்பது முழுக்க முழுக்க சீனாவை சார்ந்த உற்பத்தியாக இருக்கிறது. சீனாவை சார்ந்த உற்பத்தின்னு சொன்னால் இந்திய முதலாளிகளுக்கு சீனா இல்லைன்னா இந்திய முதலாளிகளால் லாபம் சம்பாதிக்க முடியாது, உற்பத்தி நடத்த முடியாது, ஃபேக்ட்ரியெல்லாம் மூட வேண்டிய நிர்பந்தம் வரும். ஆகையினாலே தான் கார்ப்பரேட் முதலாளிகளுடைய லாபம் தான் தேசபக்தியை தீர்மானிக்கிறது. நீங்கள் சீனாக்காரன் எவ்வளவு ஏறி அடித்தாலும் மோடிஜி கம்முன்னு தான் இருப்பார். ராகுல் காந்தி திரும்ப திரும்ப கேட்குறாருல, என்ன மோ இப்போ சீனா வந்து வார்த்தை ஒரு வார்த்தையை சொல்லுன்னு சொல்கிறார்ல, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாருன்னா அதுக்கு காரணம் தான். அதே போல தான் வந்து ரஷ்யாவும். ரஷ்யாவோடு இப்போ என்ன, ரஷ்யாவோடு கார்லேயே உட்காந்துட்டு ஐம்பது நிமிஷம் பேசினாரா பேசினாரா மோடி. இப்படி கார்லேயே இறங்காமல் அவ்வளோ ரகசியம் என்ன பேசுனாங்கன்னு தெரியாது. ஒன்றும் இல்லை, ரஷ்யாவிலிருந்து வருகின்ற இறக்குமதி ஆகின்ற எண்ணெயில் மிகப்பெரிய அளவு லாபம் பார்க்கின்றவர்கள் குஜராத் முதலாளிகள், அதானி, அம்பானி, எஸ்ஆர் போன்ற முதலாளிகள் தான். அது மட்டும் இல்லை, இந்தியாவினுடைய ரீட்டைல் வந்து பெட்ரோல் விற்பனையில் ரஷ்யா நேராக இங்கே வந்துருக்குது. நாம் வந்து பல இடங்களில் பெட்ரோல் பங்கை பார்ப்போம், நயாரான்னு சொல்லி ஒரு பெட்ரோல் பங்கு இருக்கும். அந்த நயாரா பெட்ரோல் பங்கு ரஷ்யாவினுடைய கூட்டில் நடக்கிற பெட்ரோல் பங்கு, ரஷ்யாவினுடைய பெட்ரோல் பங்கு, அந்த பேரே ரஷ்ய பேர் தான். ஆக இப்படி ரஷ்யா என்பது பெட்ரோலியம் வந்து மலிவான விலையில் நாம் இறக்குமதி பண்ணுறோம், உரம் இறக்குமதி பண்ணுறோம். அந்த உரம் இல்லைன்னா இந்திய விவசாயம் பாதிக்கும். அது இராணுவ தளவாடங்கள் மலிவான விலையில் இறக்கு பண்ணுறோம். அப்போது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான அந்த வர்த்தக உறவு கூட்டு என்பதும் ஒரு நீண்டகால உறவு, அதையும் வந்து நீங்கள் வந்து தவிர்க்கவே முடியாது. அப்போ மோ ட்ரம்ப் என்னதான் பேசினாலும் மோடியால் ரஷ்யாவிலேருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த முடியாது. ரஷ்யாவிலேருந்து எண்ணெய் வாங்குறதை நிறுத்தினா அம்பானி அதானி எல்லாம் ஆயுதத்தை கையில் எடுப்பார்கள் மோடிக்கு எதிராக. அப்போ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய நிலைமை. அதனால தான் இவ்வளவு நெருக்கடியிலும் கூட, இவ்வளவு மிரட்டலிலும் கூட இந்தியா மோடி சீனாவோடும் ரஷ்யாவோடும் நெருக்கமான நட்பை பாராட்டுவது இன்றைக்கி அமெரிக்காவுக்கு எரிச்சலை உண்டாகியிருக்கு. இப்போ அமெரிக்கா என்ன பேசுகிறான், அமெரிக்கா ஏற்கனவே என்ன பேசுனா வந்து இந்தியா எங்களை வரி போட்டுக்கொள்ளுது. இப்போ ட்ரம்ப் நேற்று கூட பேசியிருக்கிறார், India is killing U S.
அமெரிக்காவை இந்தியா கொல்லுகிறது. இரநூறு டேவிட் டேவிட்சன் ஹார்ட்லி வந்து மோட்டர் பைக்குக்கு இரநூறு பர்சன்ட் வரி போடுறாங்க. ஏன்டா அவ்வளோ பல லட்சக்கணக்கான நான் முப்பது லட்சம் நாற்பது லட்சங்கிறாங்க அந்த மோட்டர் பைக்கு. அதை எவன் வாங்குவான் இந்தியாவில்? அந்த பைக்குக்கு இரநூறு பர்சன்ட் வரி போட்டால் மோ ட்ரம்ப்புக்கு கோபம் வருது. நீங்கள் வரியை போட்டு எங்களை வந்து சுரண்டுகிறீர்கள் என்று கோவப்படுறாரு. இப்போ அவருடைய ட்ரேட் அட்வைசர் பீட்டர் நவரோ என்ன சொல்கிறாரு? எங்கள்கிட்டேருந்து வந்து இப்போ அமெரிக்கா ரஷ்யாவிலேருந்து ஆயுதம் வாங்கி எண்ணெயை வாங்கி ஐரோப்பாவுக்கும் மற்ற மற்ற நாடுகளுக்கு விற்று லாபம் பார்த்து எங்கள்கிட்டேருந்து வர்ற டாலரை கொண்டு போய் ரஷ்யாக்காரன்ட்ட கொடுத்து அந்த டாலரை வச்சுட்டு அவன் வந்து உக்ரைனில் வந்து எங்களுடைய நட்பு நாட்டை வந்து கொல்லுகிறான். அதனால் இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான யுத்தம் என்பதே மோடி நடத்துகிற யுத்தம், அது மோடிஸ் வார் என்று அமெரிக்கா பேசுகிறது. அமெரிக்காவினுடைய நெருக்கமான வந்து ஆலோசகர் பீட்டர் நவரோ பேசுகிறார். இது வந்து மோடியினுடைய யுத்தம். இப்போ இதில் சொன்னாங்கல்ல, இலங்கை யுத்தம் நடந்தபோது ராஜபக்ச சொன்னால இது இந்தியாஸ் வார் அப்படின்னு சொல்லி அதுபோல் பேசுகிறார்கள். இப்படி எல்லா வகையிலுமே இந்தியாவை மே தாக்குதல் நடத்தும் போதும் கூட இவர்கள் சீனாவிடமிருந்தும் ரஷ்யாவிடமிருந்தும் விலகி வரவே முடியாத அளவுக்கு நம்முடைய பொருளாதாரம் இங்கே பிணைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அப்போ அதனால தான் இப்போ வந்து அமெரிக்காக்காரன் இப்போ என்ன பேசுகிறான்னா, இந்தி அமெரிக்கா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, இந்தியா ரெண்டாவது பெரிய ஜனநாயக நாடு, நாம் ரெண்டு பேரும் ஜனநாயகத்துக்காகவே இருக்கிறோம். ஆனால் சீனாவும் ரஷ்யாவும் சர்வாதிகார நாடு. ஒரு ஜனநாயக நாடு சர்வாதிகார நாட்டோட போய் வந்து உறவு வச்சுக்கலாமா, நியாயமா என்றெல்லாம் நியாயம் பேசுகிறார்கள். ஆக இப்படி நியாயம் பேசுவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இப்படி பேசிய பிறகும் கூட மோடியால் ரஷ்யாவையும் அமெரி சீனாவையும் விட்டு விலகி வர முடியாததுக்கு முக்கியமான காரணம் என்று சொன்னால், நாம் இந்திய பொருளாதாரம் என்பது முழுக்க முழுக்க சீனாவை சார்ந்திருக்கிறது. இந்திய கார்ப்பரேட் முதலாளிகளுடைய லாபம் என்பது சீனாவினுடைய மூலப்பொருட்களை சார்ந்திருக்கிறது. அப்போ இந்தியாவில் புதிய இப்போ சீனா ஏன் இவ்வளோ பெரிய வல்லரசாக மாறுச்சு? அவன் அறிவியல் தொழில்நுட்பத்தை மிக வேகமாக வளர்த்தார்கள். நம்ம இங்கே மூத்திரம் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு முந்நூறு கோடி ஒதுக்குறேங்கிறான், மாட்டு மூத்திரத்தை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு. ஒரு வழங்குமா அந்த நாடு? ஆக இப்படி பிற்போக்குத்தனங்களிலும் மூட நம்பிக்கைகளிலும் மக்களை ஆழ்த்திவிட்டு இந்த பார்ப்பன சனாதன அதிகாரத்தை வந்து நிலைநாட்டி கொண்டால் போதும் என்று நினைக்கின்ற ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தால் நாடு அப்படி தான் இருக்கும். அப்போ இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பெல்லாம் இங்கே வந்து சீனாக்காரன்ட்ட ஒன்றும் எடுபடி ஆகாது, செல்லுபடி ஆகாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்திய பொருளாதாரம் எப்போ இப்போ ஆத்ம நிர்பர் பாரத்துங்கிறதெல்லாம் ஒரு மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு மோசடி. ஆத்ம நிர்பர் பாரத்தெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க சீனாவினுடைய பொருளாதார அடிமையாக இன்றைக்கு இந்தியா மாற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. சுயசார்பு என்பது எங்கேருந்து வரும்? உள்நாட்டு மக்களுடைய தேவை, உள்நாட்டு மக்களுடைய அறிவாற்றல், உள்நாட்டு மக்களுடைய வளம், இவற்றை உள்நாட்டு மக்களுக்காக பயன்படுத்தும் போது தான் சுயசார்பு என்பது வருமே தவிர, கார்ப்பரேட் முதலாளிகள் எங்கே இப்போ எண்ணெய் வாங்குறத வந்து அமெரிக்கா வந்து எதிர்க்கும் பொழுது இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுது? நாங்கள் எங்கே மலிவாக கிடைக்குதோ அங்கே வாங்குவோம், அதுதான் வந்து அதை அதை நாங்கள் தான் தீர்மானிப்போம் என்று சவடால் பேசுகிறீல்ல. இப்போ அப்படித்தானே பேசணும். எங்கள் நாட்டு மக்களுடைய நலன் தான் முக்கியமானது. எங்கள் நாட்டில் வறுமையை போக்கணும், வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கணும், வீடு இல்லாத நிலைமை மாற்றணும், ரோட்டோரத்தில் தூங்கி இருக்கிற நிலைமையை ஒழிக்கணும். இப்படி மக்களுடைய நலனை பற்றி சிந்திப்பதும் அதற்காக திட்டமிடுவது தான் உண்மையான வந்து சுயசார்பை தவிர, கார்ப்பரேட் முதலாளிகள் கொள்ளையடிப்பதற்காக திட்டமிடுகின்ற பொருளாதாரம் என்பது சுயசார்பாக ஆகாது. இப்போ அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், இப்போ ஊரை ஏமாத்துறதுக்கு நீங்கள் எல்லாம் இந்திய பொருளே வாங்கு, இந்திய பொருளே வாங்கு, நீங்கள் சந்தையில் போய் பாருங்கள், ஏதாவது இந்திய பொருள் என்ன கிடையாது, எல்லாம் சீன பொருள் தான். ஆக இப்படி முழுக்க முழுக்க கார்ப்பரேட் நலனுக்கான பொருளாதார திட்டங்களை வைத்துக்கொண்டு ஆத்ம நிர்பர் பாரத் என்று சுயசார்பு என்று பேசுவதும் ஒரு மிகப்பெரிய மோசடி, பித்தலாட்டம். ஆகவே இப்படி இன்னொரு நாட்டினுடைய பொருளாதாரத்தோடு ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் பிணைக்கப்பட்டால் அது எப்போதும் ஒரு ஆபத்தை சந்திக்கும், பொருளாதார நெருக்கடியை சந்திக்கும் என்பதுதான் நிலைமை. அப்போ இவ்வளவு இருந்த பிறகும் கூட சீனாவோடும் ரஷ்யாவோடும் நட்பு பாராட்டுகின்ற இதே வந்து மோடி ஏன் வந்து பாகிஸ்தானோடு பகைமை பாராட்ட வேண்டும்? ஏன் தொடர்ந்து பாகிஸ்தானோடு அந்த சண்டை வம்புழுக்கிறதே வேலையாக வச்சுருக்காங்க? ரெண்டே ரெண்டு காரணம் தான். பாகிஸ்தானோடு நமக்கு எந்த விதமான லா பாகிஸ்தான்லேருந்து நமக்கு எந்த லாபமும் கிடையாது. பாகிஸ்தான்லேருந்து ஒரு ஆண்டுக்கு செய்யப்படுகின்ற இறக்குமதி வெறும் நாலு கோடி ரூபா. அது இந்த உலர்ந்த திராட்சை அது இது மாதிரி சில ஐட்டங்கள் வருது. மற்றபடி இந்தியாவினுடைய ஏற்றுமதி என்பது அங்கே எதுவும் கிடையாது. அப்போ இந்தியாவுடைய பொருள் பாகிஸ்தானுக்கு தேவைன்னா அது சிங்கப்பூர் வழியாக வேறு வேறு நாடுகள் வழியாக பாகிஸ்தானுக்கு போகுதே தவிர இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி கிடையாது. ஆக பாகிஸ்தானோடு எந்த விதமான பொருளாதார லாபமும் இந்திய முதலாளிகளுக்கு கிடையாது. ஆகையினால பாகிஸ்தான் நமக்கு தேவையில்லை. அப்போ பாகிஸ்தானை எதிரியாக காட்டி உள்நாட்டில் வந்து முஸ்லீம் எதிர்ப்பை வந்து உருவாக்கலாம். எப்போதுமே வந்து எதிரி நாடு எதிரி நாடுன்னு சொல்லி இராணுவத்துக்கு அள்ளி கொட்டலாம். அப்போ காஷ்மீர்லேயும் மற்ற மற்ற பகுதிகளையும் வந்து கலவரங்களை தூண்டி அதில் வந்து அரசியல் லாபம் அடையலாம் என்பதுதான் மோடி ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம். ஆகையினால இந்த பித்தலாட்ட திட்டம் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. அப்போ மோடி தான் வந்து பாகிஸ்தானை எதிரி, பிஜேபி தான் பாகிஸ்தானை எதிரி, ஆர்எஸ்எஸ் பாகிஸ்தானை எதிரி என்று சொல்லுகிறாளே தவிர, நீங்கள் பார்ட்னர் என்று சொல்லப்படுகின்ற பங்காளி என்று சொல்லப்படுகின்ற சீனா பாக் இந்தியாவை விட பாகிஸ்தானோடு தான் மிக நெருக்கமாக இருக்கிறது என்பதை இந்த ஆபரேஷன் சிந்தூரில் நம்ம பார்த்தோம். ஆகவே இன்னைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த கும்பல் பேசுகின்ற இந்த ஆத்ம நிர்பர் பாரத் என்பதும் உள்நாட்டு பொருள்களை வாங்கு என்பதும் ஊரை ஏமாற்றுகின்ற ஒரு மோசடி செயல். எப்படி சீனாவோடு இவ்வளவு முரண்பாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் நட்பு பாராட்டுறியோ அதே மாதிரி பாகிஸ்தானோட நட்பாக இருந்துட்டு போயேன், என்ன பிரச்சனை உனக்கு? இப்போ பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் தூண்டுதுன்னு சொன்னால் அதை எப்படி சமாளிக்கணுமோ ரெண்டு பேரும் பேசி முடிவெடுங்க.
அப்போ பாகிஸ்தானோடு நிரந்தரமான பகைமையை உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக உருவாக்கும் போது ஏராளமாக வந்து இராணுவத்துக்கு கொட்டி அழ வேண்டியிருக்குது. ஏராளமான மக்கள் அதனால் பலியாகிறார்கள். இந்த இஸ்லாமிய வெறியின் காரணமாக நாடு வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலையிலிருந்து சின்னாபின்னமாகி போகிறது. இப்போ இவ்வளவு கேடு நாட்டுக்கு இருக்கும்போது கூட இவர்கள் இஸ்லாமிய வெறுப்பை தொடர்ந்து பிரச்சாரம் செய்வதற்கு பாகிஸ்தானை எதிரியாக காட்டுகிறார்கள். அதே நேரத்தில் சீனாவோடு இவ்வளவு முரண்பாடு இருந்த போதும் கூட கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சீனா இல்லைன்னு சொன்னாக்கா அவனுடைய அடிமடியே வந்து காலா காலாவதி ஆகிடும் என்பதனால சீனாவோடு நட்பு பாராட்டுகிறார்கள். அதனால தான் சீனாவுக்கு இந்தியா, சீன நாகத்திடம் இந்தியா, இந்திய யானை இப்போ அடிபணிந்து கிடக்கிறது. இதற்கு காரணம் இதுதான் என்பதுதான் உண்மை. அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.